அனைத்து மீனவர்கள் சங்கம் சார்பில் உலக மீனவர்கள் தின விழா முப்பது மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்ட மீனவ மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். அனைத்து மீனவர்கள் சங்கம் சார்பில் சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகம் அருகே உள்ள அதன் தலைமை அலுவலகத்தில் உலக மீனவர்கள் தின விழா அனைத்து மீனவர்கள் சங்கத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் நாஞ்சில் பி ரவி தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் பள்ளி மாணவ மாணவிகள் சுமார் முப்பது பேருக்கு கல்வி ஊக்கத்தொகையாக தலா ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்பட்டது. மேலும் இருநூறுக்கும் மேற்பட்ட மீனவ ஆண்கள் மற்றும் மீனவ மகளிர்களுக்கு ஐந்து கிலோ அரிசி, மேகி நூடுல்ஸ், டீ தூள், காஃபி தூள், கேக், பிஸ்கட் உள்ளிட்ட வீட்டிற்கு தேவையான முக்கிய மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்புகள் அடங்கிய பையினை அனைத்து மீனவர்கள் சங்கத்தின் தலைவர் டாக்டர் நாஞ்சில் பி ரவி மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட விசைப்படகு உரிமையாளர் வி தேசப்பன், பொதுச் செயலாளர் லயன் டாக்டர் மனோகர்ஜி, மாநில மகளிரணி தலைவி ஆர் சீதா ஆகியோர் வழங்கி சிறப்புரை நிகழ்த்தினார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் தலைமை நிலைய செயலாளர் ஏ மரியதாஸ், மாநில துணைத் தலைவர் ஜே தணிகை மலை, மாநில துணை செயலாளர் எம் அசோக்குமார், மாநில மகளிரணி அமைப்பு செயலாளர்கள் ஜே தேன்மொழி, ஏ தெய்வானை, மாநில வர்த்தக அணி தலைவர் ஜி மகேஷ் குணசேகரன், மாநில வர்த்தக அணி செயலாளர் மற்றும் ராயபுரம் பகுதி செயலாளர் ஆர் ரூபின் ராஜேஷ்குமார், வடசென்னை மாவட்ட தலைவர் எஸ் பெரியசாமி, மாநில இளைஞரணி இணை செயலாளர் வி சதீஷ்குமார், தென்சென்னை மாவட்ட செயலாளர் டி கினிட் ராஜ், தென்சென்னை மாவட்ட தலைவர் ஆர் ராஜ்பட், ராயபுரம் மகளிரணி பகுதி செயலாளர் ஜே மலர்விழி, மாநில இளைஞரணி தலைவர் ஜி கே ரமேஷ், மாநில இளைஞரணி செயலாளர் ஜி அமரன், வடசென்னை மாவட்ட துணைத் தலைவர் என் எழிலரசன், திருவள்ளூர் மாவட்ட தலைவி பி சூரியகலா, தென்சென்னை மாவட்ட துணைத் தலைவர் பி ராஞ்சித், தென்சென்னை மாவட்ட துணை செயலாளர் இ சுந்தர், தென்சென்னை மாவட்ட பொருளாளர் ஜே மகாதேவன், தென்சென்னை மாவட்ட இணை செயலாளர் டி எட்வின், செயல் வீரர்கள் ஆர் சுரேஷ், ராஜ்கமல் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, பகுதி, வட்ட, கிளை நிர்வாகிகள், அனைத்து அணி பொறுப்பாளர்கள், மீனவ பொதுமக்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
என் பேர் நாஞ்சில் ரவி, அனைத்து மீனவர்கள் சங்கத்துடைய தலைவர். இன்று அனைத்து மீனவர் சங்கத்தின் சார்பில் உலகம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடிய மீன்பிடி தொழில் மற்றும் அத அதனை சார்ந்த உப தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மற்றும் மீன் சாப்பிடக்கூடிய அனைவருக்கும் அனைத்து மீனவர்கள் சங்கத்தின் சார்பில் மீனவர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இன்றைக்கு உலக மீனவர் தினத்தை முன்னிட்டு காசிமேடில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு முப்பது பேருக்கு கல்வி ஊக்கத்தொகையும் மற்றும் இருநூறு பேருக்கு சிறப்பு தொகுப்புகளும் வழங்கப்பட்டது. இந்த உலக மீனவர் தினத்தின் வாயிலாக மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கையாக வைப்பது, மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். எல்லா தேர்தல் அறிக்கையிலையும் எல்லா கட்சிகளும் திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி எல்லா கட்சிகளும் மீனவர்களை பழங்குடியினர் பட்டியல் சேர்ப்போம் என்று சொல்கிறார்கள். இதுவரைக்கும் சேர்த்த மாதிரி இல்லை. மற்ற மாநிலங்களில் அதுக்கான கணக்கெடுப்பு நடைபெற்று அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே தமிழக அரசு மீனவர்களை பழங்குடியினர் பட்டியல் சேர்க்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போன்று மீனவர்கள் அதிக அளவில் போட்டியிட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக, அண்ணா திமுக மற்றும் பிற கட்சிகள் குறிப்பா வர இருக்கக்கூடிய தேர்தலில் போட்டியிட இருக்கக்கூடிய தவெக அதிகமான இடங்களை மீனவர்களுக்கு ஒதுக்க வேண்டும். மீனவர்கள் வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளை பார்த்து மீனவர்களுக்கு தனி தொகுதியாக அறிவிக்க வேண்டும் என்று அரசுகளுக்கு கோரிக்கை விடுக்கிறோம். அதே போன்று மீனவர்களுக்கு வழங்கக்கூடிய டீசல் மானியத்தினுடைய அளவை வந்து உயர்த்தி வழங்க வேண்டும். மீனவர்களுக்கு வழங்கக்கூடிய அந்த இன்சூரன்ஸை மத்திய மாநில அரசுகளை கட்ட வேண்டும். காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தை மீன்வள பூங்காவாக அறிவிக்க வேண்டும். அதே போன்று மீன் ஏற்றுமதியை ஊக்கப்படுத்த எல்லோஃபின் டியூனா கேரையை அதிகமாக ஏற்றுமதி செய்வதற்கான வழிவகைகளை அரசு ஏற்படுத்தி தர வேண்டும். மீனவர்களுக்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் கிடைக்க போதிய இடஒதுக்கீடை இதுவரைக்கும் வழங்காமல் இருக்கக்கூடிய தமிழக அரசுக்கு கண்டனத்தையும் தெரிவிக்கின்றோம். அதே போன்று தமிழகத்தில் மீனவர் அல்லாதவரை மீன்வளத்துறை அமைச்சராக ஆக்கியதையும் கண்டிக்கின்றோம். வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய எந்த கட்சியானாலும் மீனவர்களுக்கு மூன்று அமைச்சர் பதவியை வழங்க எந்த கட்சி முன்னுக்கு வருதோ அந்த கட்சிக்கே மீனவர்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
நீங்க திமுக கண்டிக்கிறீங்க. ஆனா நீங்க தான் போன எலெக்ஷன்ல திமுக ஆதரிக்கிறேன்னு சொல்லி ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்க, அதுக்கான வேலையை செஞ்சீங்க. இந்த
பல ஆண்டுகளா வந்து திமுக ஆட்சிக்கு வராம இருந்தது. நாங்க செல்வி ஜெயலலிதாவுடைய ஆட்சியை ஆதரித்து தான் வந்து முதல்ல ஓட்டு போட்டோம். அதுக்கப்புறம் செல்வி ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறம் ஆட்சியாளர்கள் வந்து சரியா வந்து மீனவர்களுக்கு போதிய பங்களிப்பு கொடுக்காத காரணத்தினால திமுக அந்த வெற்றிடத்தை நிரப்பும், மீனவர்களை பாதுகாப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு நாங்க செய்தோம். அதனுடைய துரோகத்தை நாங்க இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஏன்னா திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா கே பி சங்கர் அவர்கள் ஒரே ஒரு ஆளு மட்டும்தான் மீனவர். அவருக்கு மீன்வளத்துறை அமைச்சர் பதவி திமுக கொடுத்திருக்கணும். கொடுக்காததுனால நாங்க பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதனால மறுபரிசீலனை செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்றோம்.